மீண்டும் பயணிக்கலாம். இது கேள்வி நேரம். இந்த தேர்தலில் மது எந்த மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும், பூரண மதுவிலக்கு என்ற முழக்கங்களுக்கு மக்கள் தங்கள் ஆதரவை தெரிவிக்க தயாராக இருப்பார்களா என்பது குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். திரு சரவணன், ஒரு ஏதோ ஒரு இடத்துல இந்த சமூக செயற்பாட்டாளர்களினுடைய நெருக்கடி, போராட்டங்கள், ஊடகங்கள் அதை தொடர்ந்து முன்னெடுத்தது, சமூக வலைதளங்கள் மிக வேகமாக அது சார்ந்த செய்திகளை பரப்பியது, இவை அனைத்தும் தான் திமுகவையும் ஒரு நெருக்குதலுக்கு, ஒரு நெருக்கடிக்கு தள்ளியது அப்படிங்கிற வாதம் தான் பாமக தரப்பிலிருந்து தான் தொடர்ந்து வைக்கப்படக்கூடிய வாதம். AIADMK வின் மீது இந்த பெருமழை வெள்ள காலகட்டத்திற்கு முன்பு வரை பெரிய அளவிலான எந்த குற்றச்சாட்டையும் வைக்க முடியாத ஒரு நிலையில் திமுக பூரண மதுவிலக்கு என்ற ஒரு வாதத்தை கையில் எடுத்தார்கள், அதை நோக்கி நகரத் தொடங்கினார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுதுல. ஒப்பீட்டளவில் மதுவினுடைய தீமைகளை உணர்ந்து, மதுவினுடைய பிரச்சனைகளை உணர்ந்து திமுக இதை சொல்லவில்லை, வாக்குகளுக்காக சொல்லியது அப்படிங்கிறதான் இப்போ ஆவடிக்குமாரனுடைய வாதத்திலும் தொனிக்கிறது.
இல்லை, இது வந்து மிகவும் ஒரு தவறான கருத்து. அதாவது திமுக வந்து ஒரு அரசியல் இயக்கம் மட்டுமல்ல, அது வந்து ஒரு சமுதாய இயக்கம். அதாவது மக்களின் அபிலாஷைகள் என்ன, அதை கேட்டு எந்த கட்சியுமே உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சியுமே வந்து எப்படி அப்படின்னா மக்களின் கோரிக்கை என்ன, மக்களின் வந்து தேவை என்ன, அதை நிறைவேற்றுவதற்கு தான் இந்த அரசியல் கட்சிகள். இப்போ வந்து நம்மளுடைய ஆவடிக்குமார் அவர்கள் சொன்னார்கள், இது வந்து இவங்க வந்து இந்த இதை போன்ற என்ஜிஓஸ், இதை போல மது ஒழிப்பு இயக்கங்கள் வந்து அவங்க செய்கிறதெல்லாம் சரி, அவங்க தான் சொல்ல முடியும்.
இல்லை, அவங்க அவங்க எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்கிறாங்கிறார், இவங்க வாக்குங்கிற எதிர்பார்ப்போட பண்றாங்கிறார்.
அவங்க இல்லை எது இல்லை, அவங்க சொல்றதுன்னா அவங்க அரசியல் இயக்கம் கிடையாது. அதை செயல்படுத்தக்கூடிய நிலைமையில் யார் இருக்கிறார்கள், அதை செயல்படுத்தக்கூடிய அந்த அத்தாரிட்டி பவர் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆட்சிக்கு வரக்கூடியவர்களிடம் தான் அந்த அந்த அந்த
அதுதான் நான் சொல்றேன், சமூக இந்த மாதிரியான இயக்கங்கள் மதுவிற்கு எதிரான ஒரு மனநிலையை மக்கள் மத்தியில் கட்டமைக்கிறார்கள். அந்த கட்டமைக்கப்பட்ட மக்களை வாக்குகளாக உங்கள் பக்கம் நீங்கள் ஈர்த்துக் கொள்கிறீர்கள்.
அப்படி கிடையாது. இது வந்து தமிழகத்தின் தேவை.
ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸை இவங்க கன்வின்ஸ் பண்ணி வைக்கிறாங்க, அந்த அதை வந்து நீங்க அறுவடை செஞ்சுக்கிறீங்க.
நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நமக்கு நாமே திட்டத்தில் போகிறாரு. அங்கே வரக்கூடிய அந்த ஒரு பெண் வந்து ஒரு மது புட்டியை வந்து கொடுத்து, எங்கள் அப்பா வந்து இதனால தான் இறந்து போனார், இதை உங்களுக்கு பரிசாக அளிக்கிறேன், தயவு செய்து வந்து நீங்கள் வந்து மதுவிலக்கை வந்து அமல்படுத்துங்கள். அதாவது மக்களின் தேவை என்ன, அதாவது அனைத்து தமிழகத்தின் அனைத்து இடங்களுக்குமே சென்று வரும்பொழுது மக்களின் முக்கியமான ஒரு குறிக்கோளாக, ஒரு தேவையாக வந்து இந்த மதுவிலக்கு என்பது இருக்கிறது. அதாவது ஏன் அப்படின்னா இப்போ வந்து it has reached the peak. அந்த ஒரு தீமைகள், அதோடைய அந்த பேட் எலிமெண்ட்ஸ் வந்து ரீச் the peak. இதுதான் கரெக்டான டைம்.
That means that means that means that means D M K எல்லா எல்லா பிரச்சனைகளுமே
இப்போ இந்த டைமை விட்டா இந்த டைமை விட்டா இந்த இந்த டைமை விட்டா இதுக்கப்புறம் வந்து மதுவை ஒழிக்கவே முடியாது அப்படின்ற சூழ்நிலை வந்துடும்.
that means that means திமுக எல்லா பிரச்சனைகளையும் பீக்குக்கு போனதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கும்.
அந்த ஒரு காரணத்திற்காக இல்லை இல்லை அப்படி கிடையாது. சி இது வந்து தேவை அப்படின்னும் பொழுது அதை செயல்படுத்த வேண்டும். நாங்கள் வந்து செயல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் ஏன் செயல்படுத்துறேன்னு சொல்லி கேட்குறது வந்து எப்படி எப்படி ஒரு சரியான இதாக இருக்கும்.
நான் அப்படி கேட்கல, நான் நான் அப்படி கேட்கல, நான் நான் அப்படி கேட்கல, நான் அப்படி கேட்கல,
அதாவது வந்து நாங்கள் வந்து பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்கிறோம்.
நான் அப்படி கேட்கல,
பூரண மதுவிலக்கை கொண்டு வரதுக்கு நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் கொண்டு வரேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் இது எந்த வகையான நியாயம்?
அப்படி அப்படி கேட்கல, அப்படி கேட்கல, அப்படி கேட்கல, அப்படி கேட்கல.
அப்படிதான் கேட்குறீங்க நீங்க, அப்படிதான் கேட்குறீங்க நீங்க.
இப்பொழுது இப்பொழுது கொண்டு வருவதற்கு காரணம் சமூக பார்வை அல்ல, வாக்கு வங்கி அரசியல்ங்கிற.
கண்டிப்பாக கிடையாது. சமூக பார்வை, திமுக வந்து ஒரு சமுதாய இயக்கம், சமூக அவர்களுடைய அனைத்து வந்து இந்த மேனிஃபெஸ்டோல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே வந்து ஒரு சமூக அக்கறையுடன் சமூக பார்வையுடன் செயல்படுத்த.
சரி, நான் ஒரு ஒரு வாதத்துக்கு கேட்கிறேன் ஒரு வாதத்திற்கு கேட்கிறேன். ஆந்திராவில் இன்னும் மது விலக்கு கொண்டு வரப்படல, கர்நாடகாவில் இன்னமும் மது விற்பனை ஆகி கொண்டு தான் இருக்குது, பாண்டிச்சேரியில் ஆறா ஓடிக்கிட்டு இருக்குது. தமிழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய இன்ன பிற மாநிலங்களில் இன்னமும் தீ எரிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்தால் எப்படி கற்பூரமா தமிழ்நாடு இருக்க முடியுங்கிற நம்பிக்கை இப்பொழுது உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
ஆயிரத்தி அதான் சொல்றேன், அதாவது அதாவது இது எப்படி அதாவது எப்படி இருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து எழுபதில் வந்து நடந்த சம்பவம் அது.
அன்றைக்கு வராத நம்பிக்கை இன்னைக்கு எப்படி வருது?
அந்த சம்பவத்தையும் நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கோம்.
நோ நான் ஏன் நான் சந்தேகப்படல, கொஸ்டின் பண்ணல, நான் கேட்கறது
இல்லை இல்லை முப்பத்தைந்து வருடங்களுக்குள்ள முப்பத்தைந்து வருடங்களுக்குள்ள வந்து ஏகப்பட்ட டைனமிக்ஸ், ஏகப்பட்ட சேஞ்சஸ், சோசியல் சேஞ்சஸ், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இப்போ வந்து எஃபெக்டிவ் மானிட்டரிங் இருக்கு, எஃபெக்டிவ் கண்ட்ரோல் இருக்கு.
அந்த நீங்க சொன்ன சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, நீங்க சொன்ன சேஞ்சஸ் நீங்க சொன்ன சேஞ்சஸ் சரவணன் குறுக்கிட்டு மன்னிக்கணும், நீங்க சொன்ன சேஞ்சஸ் இல்ல இல்ல நீங்க
ஸோ அதுதான், அதாவது எப்படின்னா இது எப்படின்னா இல்லை இல்லை இது எப்படின்னா ஐம்பது வருட ஐம்பது வருடமாக அரசியல் செய்து கொண்டிருப்பதின் பலனா இது. இவர் வந்து நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இப்படி சொன்னாரே, இப்போது இப்படி சொல்கிறாருன்னா இப்பொழுது இதுதான் தேவை, மக்களுக்கு இது தேவை, நாங்கள் மக்களுக்கு இதை செய்வோம்னு சொல்லி சொல்றோம்.
இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல சரவணன், காரணம் நான் சொல்லிடுறேன். ஓகே, நான் காரணம் சொல்றேன். ஐம்பது வருடங்களுக்கான அந்த சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, அந்த கற்பூரம் ரொம்ப எளிதில் பற்றி கொள்ளக்கூடிய சேஞ்சஸா இருக்கு. ரொம்ப குயிக்கா அவனால இப்ப பாண்டிச்சேரி போக முடியும்.
அப்படி நீங்க நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டு யதார்த்தம் அது கிடையாது.
காரு, வாகன வசதி, நான்கு வழி சாலைகள், கர்நாடகாலையும் ஆந்திராலையும் ஈஸியா சரக்கு கொண்டு வர முடியும்.
யதார்த்தம் வந்து அது கிடையாது. இப்பொழுது சொல்கிறோம். நேத்து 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 நேத்து
ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவன் ஆந்திராவும் கர்நாடகாவும் மேப்ல மட்டும் தான் பார்த்திருப்பான்.
நேத்து சொல்லியிருக்காரு தலைவர் kalaignar வந்து நேத்து மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, மதுவிலக்கு திட்டம் மிகவும் உன்னதமான திட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் முன்னிலையிலே சபதம் எடுத்துக்கொள்கிறது, சத்தியம் செய்கிறேன், உறுதி அளிக்கிறேன், மதுவிலக்கு மதுவிலக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ வந்து இந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி பதினாறுல ஆட்சிக்கு வந்தவுடன் மதுவிலக்கை அமல்படுத்துவோம், பூரணமான மதுவிலக்கை அமல்படுத்துவோம்.
Sir right sir sir right okay. Prabhuravan, ஏதோ ஒரு இடத்துல நீங்க ஒரு இடத்துல அந்த வாதங்கள் எடுக்கிறீங்க, மது விலக்குங்கிற வாதத்தை தாமதமாகவோ அல்லது ஏதோ ஒரு இடத்துல திமுக அது அந்த இடத்துக்கு வர்றாங்க, அவங்க அதை வந்து திறந்த மனதோடு சொல்றாங்க, எஸ் இதற்கு முன்பு மது விலக்கை நாங்களும் மது பூரண மதுவிலக்கை கொண்டு வந்தோம், திருப்பி மதுவையும் கொண்டு வந்திருக்கிறோம், அதனுடைய பிரச்சனைகளை நாங்கள் புரிந்திருக்கிறோம், இன்றைக்கு பூரண மதுவிலக்கை நோக்கி நாங்கள் நகர்ந்திருக்கிறோம், ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலகட்டம் அதனுடைய தேவையை பொறுத்து அந்த முடிவு எடுத்திருக்கோம், இன்னைக்கு இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதை வரவேற்று எஸ் இப்போவாது இந்த முடிவு எடுத்தீங்களே, I will support you அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு இல்லை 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 இந்த பூரண மதுவிலக்கிற்கான ஒட்டுமொத்த குத்தகைதாரர்கள் நாங்கள் மட்டுமே என்பது போன்ற ஒரு வாதங்களை வைப்பது, நீங்கள்லாம் சொல்றதை நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்றது அப்படிங்கிறது மக்கள் இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற முழக்கத்திற்கான வாக்குகளை திமுகவிற்கு செலுத்தி விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன அச்சத்தின் வெளிப்பாடு தானே. அது முழுக்க பாமகவுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தானே.
இல்லை அப்படின்னா பாமகவுக்கு மதுவிலக்கு ப மதுவிலக்குக்காக எங்களுக்கு ஓட்டு கிடைக்கணும்னா இதை ஒரு சமுதாய பிரச்சனையை நாங்கள் இத்தனை ஆண்டு போராட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இந்த மதுவிலக்கை பற்றி நாங்கள் பேசும்போது சாராய சாராய ஆலை முதலாளிகள்லாம் எங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகளுக்கு ஃபண்ட் பண்ணியிருக்காங்க எல்லா எலெக்ஷன்லையும். இதனால் நாங்கள் ஆன்டி டொபாக்கோ லாபி எதிர்த்திருக்கோம், லிக்கர் லாபி எதிர்த்திருக்கோம். எங்களுக்கு எதிராக தானே அரசியல் இதெல்லாமே எங்களுக்கு அவர்கள் வேலை செய்திருக்கார்கள். அதுக்காக நாங்கள் அந்த கொள்கையை நாங்கள் விடவில்லை. ஒரு முக்கியமான விஷயம், சரவணன் சார் சொன்ன மாதிரி நமக்கு நாமே போகும்போது தான் ஸ்டாலின் அவர்களுக்கு சாராயத்தோட வீரியம் தெரிந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று, வாட்ஸ்அப்பில் குழந்தைகள் குடிக்க குடிக்கிறத பார்த்து தான் இப்போ தான் எங்களுக்கு இதோட ரீச் இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குன்னு சொல்கிறோம். ஒரு கவர்மெண்ட்ன்றது ரெஸ்பான்சிவாக இருக்கணும், ரியாக்டிவாக இருக்கக்கூடாது.
இல்லை, government A D M K government, D M K government இல்லை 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 அதுதான் இப்போ நடந்து கொண்டிருப்பது வந்து ADMK கவர்மெண்ட்டு.
இல்லை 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 நான் சொல்லிடுறேன், உங்களையும் உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இல்லை இல்லை சரி, நான் தான் சொல்கிறேன். இல்லை இல்லை ADMK கவர்மெண்ட் கரெக்டு.
அதனால் வந்து நீங்கள் அதை மறந்து திமுக தான் ஏதோ ஆட்சியில் இருப்பது போல வந்து பேச வேண்டாம்.
இல்லை நான் சொல்லிடுறேன். இல்லை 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 நான் சொல்லிடுறேன். நீங்கள் ஐம்பது வருஷம் திராவிட கட்சிகள் நீங்கள் அஞ்சு முறை இருந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நாலு தடவை மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கீங்க, இது வரைக்கும் பண்ணது கிடையாது. இந்த இரண்டு அரசாங்கங்களும், ஒரு கவர்மெண்ட்ன்றது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட், ஒரு அரசாங்கன்றது ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட். ஒரு எஜுகேஷனையும் கல்வியும் சுகாதாரத்தையும் தான் இலவசமாக கொடுக்கணும். ஆனால் இவர்களோட குறிக்கோள் என்னவா இருக்குன்னா, இந்த இலவசங்களை, தேவையில்லாத இலவசங்களை கொடுத்து அதற்கு அந்த இலவசங்களை கொடுப்பதற்காக மதுவை விற்கிறார்கள். ஒரு இவர்கள் வந்து நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது செய்வதை காட்டிலும் இவர்கள் நோயாளிகளை உருவாக்கியிருக்கார்கள். இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் சாராயத்தை விற்று உலகத்திலே இந்தியாவில் தான் அதிக லிவர் செல் ஃபெயிலியர், இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிக லிவர் செல் ஃபெயிலியர் இருக்க பேஷண்ட்ஸ், இவ்வளோ நோயாளிகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அதற்காக தான் மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார், நீங்கள் மதுவை நீங்கள் ரெண்டு பேர் தான் kalaignar அவர்கள் ஈன்றெடுத்தார், Jayalalitha அவர்கள் அதை வளர்த்தார்.
நிறைவு பகுதி கொண்டோம், நிறைவு நிறைவு பகுதி கொண்டோம்
இதற்காக இதற்காக தான் இதற்காக தான் நீங்கள் பொது மன்னிப்பு கேட்கணும் என்று சொன்னார்.
சார்.
இன்னொரு ஒரே ஒரு கருத்து, இது ஒரே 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 ஒரு கருத்து சொல்லிடுறேன்.
சரி, உங்க இந்த இந்த கேள்வி சேர்த்து நிறைவு கருத்து. இந்த இந்த கேள்வி எனக்கு நீங்க சொல்லுங்க, இதையும் சேர்த்து சொல்லிருங்க, இதையும் சேர்த்து சொல்லுங்க. இதுல பூரண மதுவிலக்கை பற்றி தொடர்ந்து மதிமுகவும் பேசி வருகிறது, இன்ன பிற கட்சிகள் பேசி வருகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த மக்கள் நல கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அனைத்துமே பூரண மதுவிலக்கை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தான். தொடக்கத்தில் இது இன்னைக்கு இல்லை, தொடக்கத்திலிருந்தே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தான். இந்த பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற முழக்கத்தில் இன்ன பிற கட்சிகளை விட, மக்கள் நல கூட்டணியை விட, திமுகவை விட, AIADMK விட, இன்ன பிற கட்சிகளை விட பாமகவின் மீதான நம்பிக்கை தான் மக்களுக்கு இருக்கிறது அப்படின்னு Anbumani பேசுகிறார். இது என்ன அடிப்படையில் மிகச் சுருக்கமாக நிறைவு கருத்து?
அதுதான் சொல்கிறேன், இது நீங்கள் பாஸ்ட் ரெக்கார்ட்ஸ் பார்க்கணும். இன்றைக்கி ஆன்டி டொபாக்கோ டொபாக்கோவை பற்றி இன்றைக்கி ஆல்கோஹாலை பற்றி இன்றைக்கி இவ்வளோ தூரம் விஷயம் ரீச் ஆயிருக்கு. ஆனால் டொபாக்கோவை பற்றி டாக்டர் Anbumani ஹெல்த் மினிஸ்டராக இருக்கும்போது டொபாக்கோ பற்றி யாருக்குமே அந்த ரீச் கிடையாது. எவ்வளோ கேன்சர்ஸ் டொபாக்கோனால வருதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஸ்மோக்கிங்கை வந்து பப்ளிக் பிளேசஸில் ஸ்மோக்கிங்கை பேன் பண்ணது ஐடிசி கம்பெனி. ஐடிசி கம்பெனி இன்றைக்கி சோப்பு விற்க போயிட்டான். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாதனை. இன்றைக்கி வந்து ஸ்மோக்கிங், இன்றைக்கி ஆல்கோஹாலை பற்றி நம்ம கண் முன்னாடி விதவைகளை பார்க்குறோம். அதனால நமக்கு அந்த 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 இது செய்து காட்டுகிறோம்.
சரி, நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம், அதனால் எங்கள் மீது தான் நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிறீங்க.
எங்கள் மேலே இருக்கக்கூடிய ட்ராக் ரெக்கார்டு, அதுதான் முக்கியமான விஷயம்.
Okay, right, thank you, thank you, நன்றி. நிறைவு கருத்து அருள்தாஸ். நிறைவாக இந்த தேர்தலில் என் உங்களுடைய உங்களை போன்றவருடைய செயல்பாடு என்னவாக இருக்கும்? பூரண மதுவிலக்கை நோக்கி என்ன மாதிரி நகரப் போறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக வந்து இப்போ சசி பெருமாள் ஐயா வந்து இறந்தது வந்து மிகவும் வந்து ஒரு எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வருத்தம் ஆக்சுவலாக. அப்போ வந்து இறந்த பொழுது ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலை. அப்புறம் வந்து சட்டமன்றத்தில் வந்து அவரை வந்து அசிங்கப்படுத்தும் விதமாக, கொச்சைப்படுத்தும் விதமாக, அவமானப்படுத்தும் விதமாக பேசினாங்க. இப்போ ச ஆவடிக்குமார் சார் சொல்லும்பொழுது இந்த இங்கே வந்து பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லி, தாக்கத்தை ஏற்படுத்தாத பொழுது எதுக்கு அதனுடைய முதல்வர் வந்து படிப்படியாக அமுல்படுத்தணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
படிப்படியாக
ஆக்சுவலாக தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால தான் சொல்கிறாங்க. இது ஓட்டு வங்கி அரசியலோ மாறி மாறி ஒரு ஒரு ஒருவர் குறை சொல்வது இது பிரச்சனைக்கு தீர்வாகாது. இப்போ வந்து செஞ்சு காட்டணும். ஆக்சுவலாக ஏதாவது வந்து செஞ்சனும். இப்போ தேர்தலில் election rules code of conduct இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ திமுக ம- மது ஆலைகளை வந்து மூடலாம், அது பெரிய ஒரு விஷயம் கிடையாது ஆக்சுவலாக. ஆனால் வந்து அதிமுகவுடைய இதில் வந்து பாடினால், பேசினால், போராட்டம் நடத்தினால், தேசத்துற வழக்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம்.
சார் சார் நான் அந்த நிறைவு கருத்தோட ஆவடிக்குமார் நிறைவு கருத்து.
அதாவது சசிபெருமானுடைய போராட்டம் அரசியல் கலக்காத வரை அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சமூக சார்ந்த போராட்டமாக இருந்தது. அவர் எப்போ வந்து அரசியல்வாதிகளுக்கு அடகு போயிட்டாரோ அதுக்கு பிறகு அது அரசியல்
அவர் வந்து அரசியல்வாதிகளுக்கு என்னைக்கு அடகு போனதே கிடையாது. ஏன்னா அவர் கூட நான் வந்து பதினைந்து ஆண்டுகளாக கூட
நீங்கள் முடி முடிகிற நேரம்
ஒரு
இருந்திருக்கேன் ஆக்சுவலா.
நான் நான் இதை இதை இதை
நிமிஷம், நிறைவு கருத்து நிறைவு கருத்து
அவர் கூட இருந்திருக்கேன் ஆக்சுவலா.
விரிவாக விரிவாக என்னால் பேச
நிறைவு கருத்து ஒரு நிமிஷம்,
அவர் விலை போகவே
முடியும்,
நிறைவு நான் முடிச்சேன்
கிடையாது.
இதை இதை விரிவாக பேச முடியும்.
நான் முடிச்சேன் நான் முடிச்சேன் ஆவடிக்குமார். இல்லை நீங்கள் நிறைவு கருத்தை பதிவு பண்ணுங்க. ஆனால் அவர் இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு
இல்ல, அவரு விலை போல அவரை வச்சு ஆனா அரசியல் பண்ண பார்த்தாங்க.
அதை
அவரு விலைக்கு போல,
நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆவடிக்குமார் குறுக்கிட்டு நீங்கள் பதிவு பண்ணுங்க, உங்களுக்கு நேரம் தரேன்.
அதனால் அதனால் அவர்
ஏன்னா அவர் எப்படி விலை போவார் ஆக்சுவலா?
இல்லை இல்லை நே நேரம் இல்லை
கூடவே அவர் கூடவே இருக்கிறேன்
நான்
நான் நேரம் இல்லை இல்லை
நான்.
விலை விலைன்ற வார்த்தையை சொல்லலை,
அல்ல அவர் விலை போல, அவர்
ஆ.
நான் சொன்னது அடகுன்னு.
அவர் அவரோட இறந்ததுக்கு அப்புறம் அதை வச்சு அரசியல் செய்ய பார்த்தாங்க.
இல்லை ஒரு நிமிஷம். ஓகே ஆவடிக்குமார் நான் நிறைவு கருத்து நீங்கள் குறுக்கிடுவது மன்னிக்கணும்.
அது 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 வந்து ஒரு அரசி அரசியல் இல்லை
நீங்கள் பதிவு பண்ணுங்க, நான் நேரம் தரேன் நான் நேரம் தரேன். குறுக்கிடுவது மன்னிக்கணும். அவர் ச திரு சசிபெருமாள் அவர்கள் இன்றைக்கு உயிரோடு இல்லை. உயிரோடு இல்லாத நிலையில் அவரை குறித்து நம்ம வேற எந்த விமர்சனம் இது வைக்காமல் நம்ம விஷயத்தை நிறைவாக முடிக்கணும், நிறைவு செய்யணும்.
சரி, அதனால் அது அரசியல் ரீதியாக பார்க்கப்பட்டதுன்னு சொல்ல வந்தேன்.
சரி
ரெண்டாவது, இன்றைக்கு எங்கேயோ போனார், யாரோ ஒரு பெண் வந்து சாராய பாட்டில் கொடுத்தாங்க, அதனால் வந்து அவர் மனம் மாறிட்டாருன்னு சொல்கிறாரு. ஆ நீங்கள் இருங்க, நான் பேசிடுறேன்.
மனம் மாற அப்படி சொல்லலை.
இல்லை நிறைவு கருத்து நிறைவு கருத்து முடிச்சுக்கணும்.
ஆனால் இதே எழுபத்தி ஒன்றில் மூதறிஞர் ராஜாஜி வீடு தேடி போய் இதை திறந்தீங்கன்னா வருகின்ற தல சந்ததிகள் தலைமுறைகள் பாழ்பட்டு விடும், இதை வந்து நீக்க முடியாது, இது ஒரு சமுதாய தீங்கு, அதுக்கு நீங்கள் காரணமாயிடாதீங்க, நீங்கள் இதை நிறுத்துங்கன்னு சொன்னார். அப்போ கேட்டிருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது. அப் அப்போல்லாம் கேட்டது வந்து புரியல, இப்போ வந்து கேட்டது புரிஞ்சுதுன்னா இது அரசியல் தந்திரம். ரெண்டாவது, இன்றைக்கு இந்த மதுவிலக்கு பிரச்சனையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்குன்னா ஏன் இதை வந்து தாக்கத்தை உருவாக்காதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கடுமையான சட்டங்களை போட்டு கொண்டு வந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைமையில் இந்த கோரிக்கையை வைத்து பூரண மதுவிலக்கை பாண்டிச்சேரி உள்பட எல்லா மாநிலங்களிலும் நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொன்னோம். அதனுடைய பாதிப்புகளை நாங்கள் சந்தித்தோம்.
சார்
மக்கள் மக்கள் வந்து இதை வந்து ஒரு மாற்றத்தை மன ரீதியாக கொண்டு வரணும், அவங்க உடல் அதை ஒத்துழைக்கின்ற சூழ்நிலை உருவாக்க வேண்டும்.
அரசின் உத்தரவால் அல்ல மாற்றம் ஏற்படாது, சமூக மாற்றம் தான் தீர்வு அப்படிங்கிறீங்க.
அது அது அதை அதை அதற்குரிய வடிவகையில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும்.
சார் சார் ரைட் நிச்சயமா நன்றி.
ஒரே நாளில் இது வந்து லாட்ரி லாட்ரி சீட்டு சாத்தியம், அதை செஞ்சோம்.
நான் முடியாது அப்படிங்கிறீங்க. அதனுடைய சார்
இது வந்து படிப்படியாக கொண்டு வரணும், அதை செய்ய போகிறோம், அதனால் அதை சொல்லியிருக்கோம்.
சார் நன்றி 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 நான்
கடந்த தேர்தல் வாக்குறுதிகள் முடிஞ்சிருச்சு, அடுத்த தேர்தலுக்கு பிறகு இதை செய்வோம்னு சொல்லி நாங்கள் வாக்குறுதி தரோம்.
நன்றி ஆவடிக்குமார் நன்றி நன்றி ஆவடிக்குமார். நான்கு பேரும் தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் இணைந்தீர்கள், மிக்க நன்றி. எது எப்படி ஆகினும் மது என்பது ஒரு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டிற்கும் வீட்டிற்கும் உயிருக்கும் கேடு என்று சொல்வார்கள். அதில் பகுதியாக சமூக வலைதளங்களில் கூட ஒன்று பரப்பப்பட்டு வருகிறது. வீட்டிற்கு உயிருக்கும் வேண்டுமானால் கேடாக இருக்கலாம், நாட்டிற்கு கேடு இல்லை என்பது போன்ற வாசகங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நிச்சயமாக அது நாட்டிற்கும் கேடு விளைவிக்கக்கூடிய ஒன்று என்பதை அரசியல் கட்சிகள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை வரவேற்கக்கூடிய ஒன்று. அதை நோக்கி பயணிப்போம். மது இல்லாத ஒரு சமூகத்தை நோக்கி நாம் அனைவரும் இணைந்தே பயணிக்கலாம். நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.